கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. 1 சாமுவேல் 1:17 சொல்லுகிறது, அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். அன்னாளுடைய ஜெபத்தினுடைய பதிலாக இதை நாம் பார்க்கிறோம். அன்னாளுடைய வாழ்க்கையில் குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலை, அவள் இருதயம் மிகவும் வேதனைப்பட்டதான ஒரு நேரம், கலங்கி போய் என்ன செய்வதென்று தெரியாமல் அவள் தேவனுடைய ஆலயத்திலே வந்து அவள் ஜெபிக்கிறாள். ஆண்டவரே, எனக்கு ஒரு குழந்தையை தாரும் என்று சொல்லி அவள் ஜெபிக்கிறாள். ஆனால் கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார். சுற்றிலும் இருக்கிறவர்கள் எல்லாரும் அவர்களை ஏளனமாய் அன்னாளை நினைக்கும் பொழுது, ஆனால் கர்த்தர் அந்த கண்ணீரின் ஜெபத்துக்கு பதிலை கொடுத்தார். இந்த நேரத்தில் நீங்களும் கண்ணீரின் பாதையிலே துக்கமான வழியிலே நடப்பீர்களானால் அநேகர் ஏளனம் பண்ணலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசுவினுடைய சமூகத்தில் போய் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்துக்கு எப்பொழுதும் ஒரு பதில் உண்டு. தேவன் யாரையும் ஏளனமாய் பார்ப்பதில்லை. அன்னாளை எல்லாரும் ஏளனமாய் பார்த்தாலும் இஸ்ரவேலின் தேவன் அன்னாளுடைய விண்ணப்பத்துக்கு அவர் பதிலை கொடுத்தார். இந்த நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்கிற வாசிக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் அநேகர் உங்களை ஏளனமாய் நினைக்கலாம், அநேகர் தவறாக புரிந்து கொள்ளலாம். இருதயத்தின் பாரத்தை அநேகர் உங்களுடைய சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் இஸ்ரவேலின் தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்கள் விண்ணப்பங்களுக்கு பதிலை தர வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய கண்ணீருக்கும் உங்களுடைய சூழ்நிலைகளுக்கும் ஒரு ஆறுதல் தருவதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஒரு கரம் ஒன்று இருக்கிறது. அவர் இந்த ஜனங்களை ஆண்டுடைய கரம் பாதுகாக்கிறது. இந்த வார்த்தையிலே பார்க்கிறோம், நீ சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. என்ன ஜெபிக்கிறோமோ அந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி தருவார். நம்முடைய வேதனையை என்னவென்று ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறோமோ அந்த வேதனையை நீக்கி சமாதானத்தை தருவார். கண்ணீரை துடைக்கிற தேவன், இருதயத்தின் துக்கத்தை மாற்றி ஆறுதலை தருகிற தேவன். உங்களுடைய எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஒன்று செய்வோம், ஆண்டுடைய சமாதானத்துக்காக அவருடைய சமூகத்திலே ஜெபிப்போம். சூழ்நிலைகள் மாறும்படியாக ஜெபிப்போம். ஆனால் கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு பதிலை தருவார் என்கிற விசுவாசம் உங்களுக்குள் இருக்க வேண்டும். நாம் தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஜெபங்களுக்கெல்லாம் கர்த்தர் பதில் தருவார் என்று விசுவாசிக்க வேண்டும். கர்த்தரை நாம் முழுமையாக நம்ப வேண்டும். அப்பொழுது நிச்சயமாக நம்முடைய விண்ணப்பத்துக்கு பதில் வரும். சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் உன் விண்ணப்பம் உனக்கு கட்டளையிடப்பட்டது என்று சொல்கிற அந்த வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் உங்களுக்கு பதிலை கட்டளையிடுவாராக. சமாதானத்தோடு போங்கள், சமாதானத்தோடு இருங்கள். தேவனுடைய விண்ணப்பத்துக்கு பதிலை தந்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற வாசிக்கிற ஒவ்வொரு நபரையும் ஆசீர்வதியும். உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின்